بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக பயான் அர்கான் இஸ்ஸலா அல வஜ்ஹி தஃசீல், தொழுகையின் அர்கான்களை, தொழுகையின் ஃபுரூதுகள், ஃபர்லுகளை தெளிவுபடுத்துதல், தெளிவாக தெளிவுபடுத்துதல் என்ற தலைப்பின் கீழ் அர்கான் அது இரண்டு வகையாக சொல்லலாம். அல் அமால் கௌலியா, வார்த்தை ரீதியான செயல்களும் அல்லது செயல் ரீதியான செயல்கள், வார்த்தை ரீதியான செயல்கள் அல்லது செயல் ரீதியான செயல்கள். அவை அன்றி தொழுகை சிகத்தாகாது, தொழுகை நிலை பெறாது. அந்த வகையிலே முதலாவது நாம் அல் கியாமு அல் குத்ரதி, நிற்பதற்கு சக்தி இருந்தால் நின்று கொள்ளல், அல் கியாம் அல் குத் சக்தியுடன் நிற்குதல். இது குறிப்பாக ஃபர்லான தொழுகையிலே ஒரு கட்டாய கடமையாக இருக்கும். தொழுகையுடைய அர்க்கான்களில் அடுத்ததாக தக்பீரத்துல் இஹ்ராம், முதல் தக்பீர். ஒரு மனிதன் தொழுகையிலே நுழைகின்ற பொழுது அல்லாஹு அக்பர் என்று கூறுவது கட்டாயம். வலா யும்கினு அன் தன்னகித ஸலாத் இல்லா பிதாலிக, அது அன்றி தொழுகை நிறைவேறாது, நிறைவேறுவது சாத்தியமாகாது. அதை மொழிபெயர்த்தோ அல்ல வேறு பாஷையிலேயோ சொல்வது சிகத்தாகாது. அல்லாஹு அக்பர் என்ற கலிமாவை கட்டாயமாக மொழிய வேண்டும். ஒரு மனிதன் தக்பீரத்துல் இஹ்ராம் முதல் தக்பீரை மறந்து தொழுதால், கூறாமல் தொழுதால், வசலாத்துஹு கைரு சஹீஹத்தின், அவனுடைய தொழுகை சரியானதல்ல, அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, நிறைவேறாது, பொதுவாக நிறைவேறாது. லஅன்ன தக்பீரத்துல் இஹ்ராம் லா தன்னகிது ஸலா இல்லா பிஹா, தக்பீரத்துல் இஹ்ராம் அது அன்றி தொழுகை நிறைவேறாது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதருக்கு கற்றுக் கொடுத்தார்கள், இதா கும்தைல ஸலாத்தி, தொழுவதற்கு நீர் ஆயத்தமானால் ஃபஸ்பிகல் ஒதுவ, ஒதுவை நீங்கள் பூர்ணத்துவமாக செய்து கொள்ளுங்கள். இஸ்பகல் ஒது, ஒதுவை எவ்வாறு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்து காண்பித்தார்களோ சஹாபாக்கள் அதே போன்று செய்து காண்பித்தார்கள். அவ்வாறு ஒதுவை பூர்ணமாக செய்ய வேண்டும். பின்னர் இஸ்தக்பில் கிப்லத்தை, கிப்லாவை முன்னோக்கி ஃபகப்பிர், தக்பீர் கூறிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறிய ஹதீஸ் புகாரியிலே எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸ், முஸ்லிமிலே முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸ். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆகவே ஃபலா புத்த மின தக்பீர், தக்பீர் கூறுவது, அல்லாஹ் அக்பர் என்று கூறுவது, அல்லாஹ் மிக பெரியவன் என்று கட்டுவதோ அல்லது வேறு பாஷையினால் கட்டுவதோ அனுமதிக்கப்படாத ஒரு வார்த்தையாக இருக்கும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை வழமையாக செய்து வந்திருக்கிறார்கள். அந்த தொழுகையுடைய அர்க்கான்களில் அடுத்ததாக ஒன்றை நாம் இங்கே பேசலாம். கிராத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுதல். கிராத்துல் ஃபாத்திஹா ருக்குனுன் லா தஸீஹு ஸலாத் இல்லா பிஹி. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது தொழுகையின் முக்கியமான கடமைகளில் ஒன்றாயிருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், சூரத்து முஸம்மில் இருபதாவது வசனம், குர்ஆனின்றும் இலகுவான ஒன்றை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இலகுவான ஒன்று எது என்கிறது இந்த ஆயத்திலே சொல்லப்படவில்லை. இது முபுஹமா முபுஹமன் சொல்வார்கள், தெளிவின்மையாக இருக்கிறது. அந்த தெளிவின்மையை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். பையன நபி அலைஹிஸ்ஸலாம் ஹாதல் முபுஹம ஃபி கௌலிஹி மா தயஸ்ஸர, இலகுவான ஒன்றை என்று குர்ஆன் வந்திருக்கின்ற முபுகமான தெளிவின்மையான ஒன்றை நபிகளார் தெளிவுபடுத்தினார்கள். குர்ஆனை தெளிவுபடுத்துகின்ற முழு அதிகாரமும் முழு உரிமையும் நபிகளாருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அந்த மா தயஸ்ஸரங்கிறது அசூரத்துல் ஃபாத்திஹா, அல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயமாயிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்துல் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாதவனுக்கு தொழுகை இல்லைன்னு சொன்னார்கள். லா ஸலாத், தொழுகையே இல்லைன்னு சொன்னார்கள். பொதுவாக அது சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் சரி, ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும் சரி, சூரிய சந்திர கிரகண தொழுகைகளாக இருந்தாலும் சரி, எல்லா தொழுகைகளிலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியாக வேண்டும். ஓதாதவனுக்கு தொழுகை இல்லைன்னு சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ், முஸ்லிமிலே முன்னூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸாக இருக்கும். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு ஸலாத்தில் இக்ரா ஃபீஹா பிஉம்முல் கிதாப் அவ் பிஉம்முல் குர்ஆன், குர்ஆனிலே அன்னை என கூறப்படுகின்ற அன்னை என கூறப்படுகின்ற அன்னை எனப்படும் அல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயத்தை தாய் கிதாப் குர்ஆனின் தாய் என்று அன்னை என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த அத்தியாயத்தை ஓதாதவனுக்கு தொழுகை இல்லை ஓதாமல் தொழுதால் ஃபஹிய ஹிதாஜுன், அது குறையுள்ளதாகும் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யகூலுவா ஸலாசன் மூன்று முறை சொன்னார்கள். ஆகவே கட்டாயமாக ஃபாத்திஹா சூரத்து ஓதியாக வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கிராத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹா, அந்த உம்முல் குர்ஆன் சொல்லக்கூடிய குர்ஆனின் அன்னை என வர்ணிக்கப்பட்ட அந்த சூறாவை ஓதுவது தொழுகையாளி அனைவரும் மீதும் கடமையாக இருக்கும். இமாம், மாமூம், பின்பற்றி தொழுபவர், முன்ஃபரி தனியே தொழுபவர் மூவர் மீதும் அது கடமையாக இருக்கும். இமாமுக்கு பின்னால் தொழுகின்ற ஒருத்தர் அவரும் கூட சூரத்துல் ஃபாத்திஹா கட்டாயமாக ஓத வேண்டும். அது யாருக்குமே விதிவிலக்கு அளி ஓத தேவையில்லை என்று விதிவிலக்கு அளிக்கப்படவில்லை. ஆகவே அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரே தூதரோ விதிவிலக்கு அளிக்காத ஒன்றை நாம் பொதுவாக எடுத்துக்கொண்டு பொதுவாக குர்ஆன் பொதுவாக தொழுகையிலே இமாம், மாமு, முன்ஃபரித் மூவரும் கட்டாயமாக ஓத வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை தெளிவுபடுத்துகின்ற அதிகாரம் நபிகளாருக்கு வழங்கப்பட்டிருந்தது. வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப திபியான் லிகுல்லி ஷை. குர்ஆன் இந்த வேதத்தை, இந்த குர்ஆன் கிதாப், இந்த உம்முல் கிதாப்னு சொல்லக்கூடிய அல்ல குர்ஆன் இந்த கிதாப், இந்த நூலை, இந்த குர்ஆனை உங்கள் மீது நாங்கள் இறக்கி வைத்தோம் அனைத்துக்கும் தெளிவுரையாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலம் யரித் அனி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹதீதுன் ஸஹீஹுன் ஸரீஹுன் ஃபி சுகூத்தில் ஃபாத்திஹா அன் மஅமூம். சிறியத்தான தொழுகையிலோ ஜஹரியத்தான தொழுகையிலோ மஅமூம் ஃபாத்திஹா சூரத்து விழுந்துவிடும், அவர் ஓத வேண்டிய அவசியம் இல்லை என்று தெளிவான சஹீஹான ஹதீஸ் எதுவுமே வரவில்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.